அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் பதினாலு. இதற்கு முந்தைய காணொளிகளில் நபிமார்களுடைய இலக்கணங்களில் நபி என்பவரும் ரசூல் என்பவரும் வெவ்வேறு. சிலர் வந்து நபிக்கு தான் வேதம் வரும், ரசூலுக்கு வேதம் இல்லைம்பாங்க. சில பேர் ரசூலுக்கு தான் வேதம் வரும், நபிக்கு வேதம் இல்லைம்பாங்க. இப்போ இவைகளுக்கான ஆதாரங்களை நபிக்கும் வேதம் கொடுத்ததை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டினா, ரசூலுக்கும் வேதம் கொடுத்துருக்கிறத ஆதாரங்களை நம்ம எடுத்து காட்டணும். சரியா? அப்போ நபியும் ரசூலும் ரெண்டு பேருமே ஒருவர் தான். ரெண்டு டியூட்டியை குறித்து அது மாறுபடுது. ஒன்று வந்து அல்லாஹ்கிட்டேருந்து வாங்குறது நபி, ரசூல், மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது நபி அப்படிங்கிற விவரங்களை நம்ம பார்த்தோம். இந்த வரிசையில் இன்றைக்கு நம்ம மேலதிகமாக பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குரானை அரபி மொழியில் நமக்கு வழங்கியிருக்கிறான். இந்த அரபி மொழி சிறந்த மொழி என்பதனால் அல்லாஹ் அரபி மொழியை தேர்ந்தெடுத்தானா என்பதை பற்றி நம்ம அதிகமாக விளங்கி கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டால், இந்த மாதிரி அரபி மொழியை வச்சுக்கிட்டு சில பிழைப்பு நடத்தக்கூடிய பேச்சை பிழைப்புக்காக நடத்துகிறாங்க இல்லையா, தங்களை மத குருமார்கள் மார்க்க அறிஞர் என்று சொல்லிக்கிட்டு ஓவர் பில்டப் கொடுத்துக்கிட்டு இல்லையா, அவங்க இந்த மாதிரிலாம் சொல்லி இருப்பாங்க. அதை அப்படி ஒரே மாகையாக காட்டி என்ன மக்களா அரபி மொழி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியான செட்டப்புகளை செஞ்சு காட்டுறது. அப்போ நபி மொழியை பொறுத்தவரையிலையும் நம்மளுடைய கருத்துக்களை விளங்குற அளவுக்கு எடுத்து சொல்வது தான் மொழி. அதை தவிர மொழிக்கு வேறு எந்த ஒரு அந்தஸ்தும் இஸ்லாத்தில் கிடையாது. அனைத்து மொழியும் சமம் தான். சரியா? அரபி மொழியில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தேர்வு செய்ததுக்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழி மட்டும்தான் தெரிஞ்சிருப்போம். அவங்க அரபி மொழியாக இருந்ததுனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அரபி மொழியில் வேதத்தை வழங்கினான். இதுதான் நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் இது. அதனால் மொழியை வந்து தமிழர்கள் வந்து தமிழை அப்படி ஓவராக பேசக்கூடியவர்களாம் நிறையா தமிழகத்தில் இருக்கிறாங்க. சரியா? அதெல்லாம் கிடையாது. மொழியை பொறுத்தவரையிலையும் எங்களுடைய மொழி தாய்மொழி தமிழ், நாங்கள் அதை நேசிக்கிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா மொழியை விட தமிழ் தான் சிறந்ததுன்னு சொல்கிறதும் தவறு. அதே மாதிரி அரபு தான் சிறந்ததுன்னு சொல்கிறதும் தவறு தான். எல்லா மொழியும் கருத்தை சொல்வதற்காக உள்ள மொழிகள், அவ்வளவுதான்.
அதுக்கு மேலே எதுவும் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அரபி மொழியை திருமுரு திருக்குர்ஆனை வழங்குவதற்கு அல்லாஹ் தேர்வு செய்த காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவர்களாக இருந்ததினால் அந்த மொழியை தேர்வு செஞ்சுருக்கான். அவ்வளவுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு அடுத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு சமுதாயத்துக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தூதர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அதை நீங்கள் சூரத்துல் யாசீனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நபிமார்கள் முதல்ல போய் பிரச்சாரம் பண்ணாங்க, அவர்களை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள்னு சொல்லிட்டு அவங்கள வலுப்படுத்தும் விதமாக வலுப்படுத்துவதற்காக இன்னொரு தூதரையும் அனுப்பி மூன்று பேரும் சேர்ந்து நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னாங்கிறத அல்லாஹ் முப்பத்தி ஆறு பதினாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம். அது மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், அவங்களுக்கு ரெண்டு பேரையுமே நபின்னு சொல்கிறான், ரசூலுன்னு சொல்கிறான். ரெண்டு பேருக்குமே வேதம் வழங்கியதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரே நேரத்தில் அவங்க ரெண்டு பேரையும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கு. இப்படி நபிமார்களை ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை அனுப்பப்பட்ட செய்தியை நீங்கள் பார்க்கணும்னா முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம், இருபத்தி எட்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனம், இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், இருபதாவது அத்தியாயத்தில் இருபத்தெட்டு, இருபத்தி மூணு, முப்பது மூன்று வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி மூணு, பத்தொம்போதாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணு, இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நாற்பத்தெட்டு ஆகிய வசனங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட இறை தூதர்கள் அனுப்பின விஷயங்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நபிமார்களுக்கு மத்தியில் நம்ம பாரபட்சம் காட்டக்கூடாது, அனைத்து நபிமார்களையும் நம்ம ஏற்றுக்கொண்டோம் என்பது அர்த்தம். சரியா? ஈமான் சம்பந்தமான நம்பிக்கையின் அடிப்படைகளில் அது முக்கியமான விஷயம் விஷயம் என்ன? அல்லாஹ்வை நம்பணும், வானவர்களை நம்பணும், வேதங்களை நம்பணும், தூதர்களை நம்பணும் இல்லையா? தூதர்களை நம்பணும்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ தூதர்கள் நம்பணுங்கிறதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நம்பிட்டா அனைத்து தூதர்களையும் அதற்கு முன்னால் அனுப்பப்பட்ட அனைத்து தூதர்களையும் நம்பினோம் என்று அதுக்கு அர்த்தம். சரியா? அந்த நபிமார்களுக்கு மத்தியில் ஒருத்தரை கூட்டியோ குறைச்சோ ஏற்றியோ இறக்கியோ பாரபட்சம் காட்டக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா அப்படி மார்க்க அறிஞர் சில பேர் பண்ணுறாங்க அந்த மாதிரி. அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சாங்கல்ல, அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போகும்பொழுது குகையில் தம்பி தங்கியிருப்பாங்கல்ல, அப்போ அந்த தேடிக்கிட்டு மற்ற குரூப்புகள் வரும்பொழுது இந்த மாதிரி மாட்டிக்க போகிறோமே வந்துட்டானுல அப்படிங்கிற மாதிரி கவலைப்படும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அப்படின்னு சொன்னதாக சொன்னாங்க அப்படி இல்லையா? அதை எடுத்து காட்டுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் வந்து விரட்டிக்கிட்டு வரும்பொழுது கடல் குறுக்கிட்டுருச்சு. அப்போ அவங்களுடைய கவுமுகள் எல்லாம் கவலைப்பட்டு பிரலாயிக்கும் பொழுது, இல்லை அல்லாஹ் என்னோட இருக்கான், கவலைப்படாதீங்க, நிச்சயமாக அவன் எனக்கு வழிகாட்டுவான்னு சொல்லுவாங்க. இதை எடுத்துக்காட்டி பார்த்தீங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மோடு இருக்காங்கன்னு சொன்னாங்க, இவங்கள பார்த்தீங்கன்னா என்னோடு இருக்கிறான்னு சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, மக்களை குழப்புவாங்க. அந்த நபிமார்களுக்கு மத்தியில் பாரபட்சத்தை காட்டுவாங்க. ஏன்னா நபியை நேசிக்கிறோங்கிற பேரில். இதுவா நேசம்? என்ன இது தவறு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, குகையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான்னு. அவங்க வாழ்நாள் இருபத்தி மூணு வருஷத்தில் எத்தனை தடவை அல்லாஹ் என்னோடு இருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பட்டியல் போடுமா? இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். சரியா? சம்பவத்தை எடுத்து சொல்லும் பொழுது என்னென்ன நபிமார்கள் என்னென்ன அருள் வழங்கப்பட்டிருந்தாங்க, என்னென்ன மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்லுவோம். சரியா? அவங்களா இருந்தால் அப்படி செஞ்சுருப்பாங்க, இவங்களா இருந்தால் இப்படி செஞ்சுருப்பாங்கிற மாதிரி கம்பேர் பண்ணுறது இருக்குல்ல, இது கூடாது. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி ஐம்பத்தி மூணு என்ன இந்த வச அத்தியாயத்தை வச்சுக்கிட்டு தான் சில பேர் என்ன ஒழுங்காக படித்து விளங்கி கொள்ளாமல் ஏட்டிக்கு போட்டி மக்களுக்கு மத்தியில் புரிந்து கொண்டு மக்களை குழப்புறது. இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இறை தூதர்களில் சிலரை விட சிலரை சிறப்பித்திருக்கிறோம். அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? சிலரை விட சிலர் நபிமார்களை இறை தூதர்களில் சிறப்பித்திருக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பித்த அளவுக்கு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பிச்சா சிறப்பிக்கலை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிடக்கூடாது, இதை புரிஞ்சிக்க கூடாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த சிறப்புகளை பற்றி அதில் தனியாக சொல்கிறான், அதை நம்ம சொல்லுவோம் அப்படியே. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ரஹமத்தில் ஆலமீன், உலகிய அகில உலகத்துக்கும் நபியாக அனுப்பப்பட்டவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இவங்களுக்குரிய சிறப்பு. அது மாதிரி எவ்வளோ அற்புதங்கள் வழங்கப்பட்ட ஈசா நபிக்கு, அது அவங்களுக்குரிய சிறப்பு. மூசா நபி அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கிறான், அது அவங்களுக்குள்ள சிறப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சிறப்புகளை வழங்கியிருக்கிறான், அதை சொல்லி காட்டுறான். இதில் இறை தூதர்களில் சிலரை விட சிலரை சிறப்பித்திருக்கிறோம். அவர்களில் சிலரிடம் அல்லாஹ் பேசியுள்ளான். அவர்களில் சிலருக்கு பல தகுதிகளை அவன் உயர்த்தி இருக்கிறான். மரியமுடைய மகன் ஈசாவுக்கு தெளிவான சான்றுகளை வழங்கினோம். ரூஹுல் குதுஸ் மூலம் அவரை வழிபடுத்தினோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களா, அவங்க தான் ரூஹுல் குதுஸ். அவர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துணையாகவே வச்சிருந்து அவங்கள வலுப்படுத்தியிருந்தான், யாரும் எதுவும் செஞ்சு முடிய செஞ்சுக்க முடியாத அளவுக்கு. சரியா? அந்த மாதிரிலாம் அவங்களுக்குரிய சிறப்புகள் எப்படி. அப்போ இன்னும் நிறையா சிறப்புகளை பற்றி என்ன உயர்த்தி சொல்லிடாதுங்க. ஒரு சஹாபி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு யூதர் ஒருத்தர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, என்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் சிறந்தவங்க, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ கோவப்பட்டு சஹாபி அரைஞ்சிடுவாங்க. இந்த பிரச்சனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வரும், பஞ்சாயத்து வரும், இந்த மாதிரி என்னை அடிச்சு விட்டாருன்னு. அப்போ இந்த மாதிரி விஷயம்னு சொல்லும் பொழுது அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் மூசாவை விட நான் சிறந்தவன் கிடையாது, சொல்லணும்னா அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்கள், அடிமைன்னு சொல்லுங்கள். கலிமால கூட நாங்கள் சொல்கிறோம், நம்ம ஒரு ஆளுக்கு இஸ்லாத்தை சொல்லி கொடுத்து அவர் முத முதல்ல இஸ்லாத்தில் வந்து சேர்றாருன்னா அவருக்கு ரெண்டு அடிப்படை நம்ம சொல்கிறோமே என்ன கலிமால, அப்துஹு ரசூலுஹு. முதல்ல அப்து அல்லாஹ்வுடைய அடிமை தான், பிறகு ரசூல். ஓகேயா? அப்போ அதை வந்து நீங்கள் சொல்கிறா இருந்தால் அப்படி சொல்லுங்கள், அதை விட எந்த தூதரையும் மேலே என்னை உயர்த்தி பேசாதீங்கன்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாங்க. சரியா? இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா புகாரில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டில், முஸ்லீமில் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்போதில். சரியா? அந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட என்னை உயர்த்தி பேசாதங்கன்னு ஒரு சொல்லக்கூடிய சம்பவம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட என்னை உயர்த்தி பேசாதீங்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன ஜெயிலில் இருக்கும்பொழுது அங்கே நடந்த ஒரு சம்பவம். வெளியில் அந்த மன்னர் கூப்பிட்றாருன்னு கூப்பிடும் பொழுது இவங்க சொல்லுவாங்க, நான் வந்து குற்றமற்றவன் என்பதை நிரூபித்தா தான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தீங்களா, நானாக இருந்தால் உடனே போயிருப்பேன், ஜெயிலில் இருக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயமா, அதுலேருந்து வெளியே ஆகிறதுங்கிறது ரிலீஸ் ஆகிறதுங்கிறது அவர் பெரிய விஷயம். அப்படி நானாக இருந்தால் நான் போயிருப்பேன் கூப்பிட்ட நேரத்துக்கு. அவரை பாருங்கள், பயங்கரமான நல்ல வலுவான தைரியசாலியாக இருந்தார். அவங்க சொல்லியும் கூட என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் நான் வர முடியாது, என்னுடைய பிரச்சனை என்ன, நான் குற்றமற்றவனா குற்றம் இல்லாதவனாங்கிறது முதல்ல நிரூபித்தா தான் வருவேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அவங்கள இந்த மாதிரி பல விஷயங்களை அதில் லூத்து அலைஹிஸ்ஸலாத்தை விட சிறந்தவர்னு என்ன சொன்னாதீங்க. இன்னும் சொல்ல போனால் யூனுஸ் மீன் வயிற்றுல எல்லாம் வச்சுட்டான்ல, என்ன அவங்கள விட உயர்ந்தவர்னு என்ன சொல்லாதீங்க, இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் பார்க்கணும்னா முஸ்லீமில் இந்த நாலு பேரையும் பற்றி குறிப்பிட்ட ஒரு செய்தி இது நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸில் இருக்குது. என்ன அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட அவங்கள விட நான் உயர்ந்தவன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது இப்படி எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன அப்போ இதை வந்து சரியான முறையில் நம்ம வந்து நபிமார்களுக்கு மத்தியில் பாரபட்சம் காட்டக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். நபிமார்களுடைய நபிமார்களுக்கு அல்லாஹ் தனித்தனியான தனித்துவங்களுக்கு மிக்க சிறப்புகள் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஒவ்வொரு நபிமாருக்கும் வித்தியாசம் வித்தியாசமான சிறப்புகள், அந்த சிறப்புகளை எடுத்து சொல்லி அவங்கள புகழலாம். இன்னொரு நபியோட கம்பேர் பண்ணுறத என்ன நம்ம பாரபட்சம் காட்டிடக்கூடாதுங்கிறத தெளிவாக இருக்கணும். அதை பற்றி ஏராளமான வசனங்கள் ஹதீஸுகள் இருக்குது, அதையும் ஒரு குறிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்ததாக நபிமார்களுடைய இலக்கணங்களில் முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது நபிமார்களின் அற்புதங்கள் சம்மந்தமானது. இதை வச்சு தான் அதிகமான மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க எல்லா மதத்திலையும். சாமியார்களும் கிறிஸ்தவரத்தில் பாதிரியார்களும் முஸ்லீம்களில் அஜரத்துமார்களும் எப்படி ஏமாத்துறாங்க? நாங்கள் அற்புதம் செய்வோம், அதுக்கு ஒரு யாரையாவது ஒரு ஆளை கூட வச்சு அவலியான்னு வச்சுக்குவானுவான் இல்லையா? அவர் இப்படி அற்புதம் செஞ்சார், அப்படி அற்புதம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி வயிறு வளர்க்குறதுக்கு பொழைக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறியாதவர்களாக இருந்து கொண்டு தொப்பியும் தலப்பாகையும் பெருசாக தாடியை வச்சுக்கிட்டு என்ன இந்த மாதிரி விளங்காத ஒரு மூதேவிகளாக இந்த சுன்னத்துவல் ஜமாத் என்ற கும்பல் என்ன மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க. அது நாற்பது வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பை வச்சுக்கிட்டு எந்த விதத்துலேயும் ஊரில் பத்து பேர் வெளிநாட்டுக்கு வந்தவங்க மார்க்கத்தை அறிஞ்சு தௌஹீதை தெரிஞ்சவங்க போய் பேசினாலும் அவங்க அங்கே பேச முடியாது. அந்த அளவுக்கு வாய் அடைக்கிற அளவுக்கு அவங்களுடைய வேலைகள் இருக்குது. சரியா? அதனால் கொஞ்சம் நம்ம தெளிவாக இதை சொல்ல வேண்டியிருக்கு. இதில் என்ன ஆயிடுச்சு? அற்புதங்கள்ங்கிறத வச்சு தான் மக்களை ஏமாத்துறானுவோம். அதனால் நபிமார்களுக்கு அல்லாஹ் அற்புதம் வழங்கினான். அது எந்த முறையில் இருந்தது? அற்புதங்களை சரியாக புரிந்து கொண்டால் நம்ம தெளிவாக இருக்க முடியும். இந்த மாதிரி தலப்பா ஜிப்பாவை பார்த்து ஏமாற மாட்டோம் நம்ம. அதில் கவனமாக இருக்கணும். இதில் முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அற்புதம் செய்யும் அதிகாரம் இல்லை. அவங்களாக எதை அல்லாஹ் வழங்கி என்னது செய்யுன்னு சொல்லுவானே தவிர அவங்களாக செய்ய முடியுமா? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபின்னு வந்து சொல்லப்போ அவங்க கேட்டாங்க, யாரே நாங்கள் உன்னை நபியாக ஏற்றுக்கணும்னா நீ வந்து உனக்கு ஒரு தங்கத்தினால ஒரு மாளிகை இருக்கணும், செஞ்சு காட்டு அப்படின்னாங்க. சரியா? இப்போ அவங்க தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்கன்னாங்களே, செய்ய வேண்டியதானே? இல்லை, இது பாலைவனம், இங்கே ஒரு நீரூற்று ஓடணும், அதை செஞ்சு காட்டுனாங்க. இப்படி நிறையா ஏட்டிக்கு போட்டி கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் என்ன? என்ன, நீ நான் மனுஷன்தான்ப்பா, உங்களை போன்ற மனிதர் தான் நான், அல்லாட்ட கேட்க வேண்டியது ஏன் என்கிட்ட கேட்குறேன்னு பதில் சொல்லணும்னா அல்லா. சரியா? அப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் பார்க்கணும்னா ஆறாவது அத்தியாயம் முப்பத்தஞ்சாவது வசனம், பத்தாவது அத்தியாயம் இருபதாவது வசனம், பதிமூணாவது அத்தியாயம் ஏழாவது வசனம், பதிமூணாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம், பதினேழாவது அத்தியாயம் தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு வசனம், நாலு வசனங்களில். சரியா? நபிகள் நாயகம் அவர்களுக்கு அற்புதம் செய்யும் அதிகாரம் இல்லை, அல்லாவா செய்ய சொன்னால் தான் அது நடக்கும், செய்வாங்க அப்படிங்கிறது அற்புதங்களை விளங்கிக் கொள்ள வேண்டியதில் முதல் தரத்தில் உள்ளது. ரெண்டாவது, அற்புதங்கள் அல்லாஹ் நாடினால் மட்டுமே என்பதை பற்றி ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி மூணு, ஆறாவது அத்தியாயம் முப்பத்தேழு, ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஒம்பது, பதிமூணாவது அத்தியாயம் முப்பத்தெட்டு, பதினாலாவது அத்தியாயம் பதினொன்று, இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பது, நாற்பதாவது அத்தியாயம் எழுபத்தெட்டு ஆகிய வசனங்களில் அற்புதங்கள் அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் செய்ய முடியும் என்பதை பற்றி பாருங்க. அடுத்தது அல்லாஹ்வின் அனுமதி பெற்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அற்புதம் நிகழ்த்தினார்கள். அவங்களா தன்னால் எதையும் செஞ்சுக்கல, நிறைய அற்புதங்கள் அவங்க செய்தாங்கன்னு என்னென்ன சொல்லப்படுதோ பைபிள்லேயும் திருமறை குரான்லேயும் இதெல்லாம் அல்லாஹ்வின் அனுமதி பெற்று தான், அல்லாஹ் அனுமதி கொடுத்தா தான் நடத்த முடியும், அப்படி தான் செஞ்சுருக்காங்கிறத பற்றி அல்லாஹ் சொல்கிறான். மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒம்போதாவது வசனம், அஞ்சாவது அத்தியாயம் நூற்றி ஐநூற்றி அஞ்சாவது அத்தியாயம் நூற்றி பத்தாவது வசனம். அடுத்து அல்லாவின் கட்டளைக்கு பிறகே மூசா கைத்தடியால் கடலில் அடித்தார்கள். ரெண்டு ஆறு, இருபது எழுபத்தேழு, இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு, நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு. அதாவது கடல் குறுக்கிட்டுருச்சு, ஃபிரௌனு விரட்டிக்கிட்டு வர்றான் அவன் கூட்டத்தாரும், இப்போ தப்பிக்கணும். அவங்கள்ட்ட கையில் கைத்தடி இருந்துச்சு, அடித்தாங்களா? இல்லை. அல்லாஹ் கட்டளையிட்ட பிற்பாடு அடித்தான், அடிக்க சொன்னாங்க, அல்லாஹ் அடிக்க சொன்னால் அப்புறம் அடித்தாங்க, கடல் பிளந்தது, அதிலிருந்து தப்பிச்சு போனாங்க இல்லையா? அந்த மாதிரி அல்லாவின் கட்டளைக்கு பிறகு மூசா நபியின் கைத்தடி பாம்பாக ஆனது. அந்த மந்திரவாதிகள்கிட்ட டெஸ்ட் நடக்கும்போது அவங்க நீங்கள் போட்டுமா நாங்கள் போட்டுமான்னு கேட்பாங்க. மூசா நபி நீங்களே போடுங்கம்பாங்க. அவங்க அவங்களோட கைவித்தைகள்லாம் தூக்கி போட்ட உடனே அது சீறி பாயும் பாம்பாக மாறியது, காட்சி அளித்தது. மூசா பயந்து நடுநடுங்கினார் அப்படின்னு இருக்கும். அப்போ அல்ல என்ன பண்ணுவான்? லாத்த கோபியா மூசா, பயப்படாதீங்க மூசாவே, நான் நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உன் கைத்தடி தூக்கி போடுன்னு சொன்னால அதுக்கப்புறம் தூக்கி போட்டாங்க. அப்புறம் தான் அது பாம்பாக மாறி எல்லாத்தையும் விழுங்குனதுங்கிறத சொல்கிறோம். அப்போ எப்படி இது? அவங்க கைத்தறி அவங்க கிட்ட தான் இருந்துச்சு, அவங்க அதை செஞ்சாங்களா? இல்லை. அல்லாஹ் சொல்லும்போது தான் அது நடக்கும். அற்புதங்கிறது அல்லாஹ் கிட்ட தான் இருக்கும். அவன் சொல்லும்போது, அவன் கட்டளை இடும்போது தான் அது நடக்குங்கிறத தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இது வந்து ஏழாவது அத்தியாயம் நூற்றி பதினேழாவது வசனம். அல்லாவின் கட்டளைக்கு பிறகு மூசா நபி பாறையில் கைத்தடியால் அடித்து தண்ணீர் வர செய்தனர். செஞ்சாங்கல்ல, அது எப்போ கையில் கைத்தடி தான் இருந்துச்சு. அந்த கடலை பிளந்து அந்தாண்ட தப்பிச்சு போகிறாங்க, குடிக்கிறதுக்கு திங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஓ அல்லாஹ்கிட்ட கேளுன்னு அவங்க சொல்கிறாங்க மக்கள்லாம். அப்போ என்ன பண்ணுறாங்க? அல்லாஹ்கிட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவன் கைத்தடியால் அந்த பாறையில் அடிங்கிறான். பன்னிரெண்டு நீரூற்றுகள் உருவானதுங்கிற செய்தி வருத. அல்லாஹ் சொன்ன பிற்பாடு தான் அடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அற்புதம் நடந்துச்சு. சரியா? அதனால் அற்புதங்கிறத அவங்க கையில் நினச்ச நேரமெல்லாம் நினச்சதெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க பல பேர் மக்களை ஏமாத்துறாங்க. அப்படி கிடையாது. என்ன அல்லாஹ் என்னது செய்யணும் சொல்லுவான், அப்போ தான் அந்த அற்புதம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா இது வந்து ஏழாவது ரெண்டாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்துலேயும் ஏழாவது அத்தியாயம் நூற்றி அறுபதாவது வசனத்துலேயும் இடம் பெற்றிருக்கு. அடுத்து கெட்டவருக்கும் அற்புதம் நடக்கும். நல்லவர்களுக்கு தான் அற்புதம் நடக்குங்கிறது இல்லை, கெட்டவர்களுக்கு கூட அற்புதம் நடக்கும். எப்படி சாமிரிங்கிறவன் என்ன பண்ணா, மூசா அலைஹிஸ்ஸலாம் வேதம் வாங்குறதுக்காக துர்சினாய் மலைக்கு அல்லாஹ் பார்க்க போனாங்க. இங்கே என்ன பண்ணிட்டான், அவர் வந்து எங்கேயோ போயிட்டாரு, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற நகைகள் எல்லாம் கொண்டு வாங்க, நான் உங்கள் கடவுளை காட்டுறேன்னா.
அதெல்லாம் கொண்டு வந்த உடனே உருக்கி ஊற்றி சத்தம் போடு மேனு கத்துற அளவுக்கு ஒரு காளைக்கன்றை உருவாக்கி மக்களை ஏமாற்றினான். அந்த மாதிரி அற்புதம் செஞ்சானா இல்லையா? இப்படி இந்த மாதிரி சம்பவங்கள் கெட்டவர்களுக்கும் அற்புதம் நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஏழாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தெட்டு, இருபதாவது அத்தியாயம் எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தேழு, எண்பத்தி எட்டு ஆகிய வசனங்களில் கெட்டவர்களுக்கும் அற்புதம் நல்லா கொடுத்துருக்காங்கிறத பற்றி புரிஞ்சுக்கணும். அற்புதங்களை பற்றி இந்த நான் குறிப்பிட்டிருக்கிற இந்த வசனங்களில் தெளிவாக விளங்கி கொண்டு விளங்கி கொள்ளுங்கள். அப்போது தான் அற்புதங்கிற பெயரால் யாரும் நம்மை ஏமாற்ற முடியாத அளவுக்கு நம்மளுடைய ஈமானை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை ஒரு நினைவுறுத்தி கொண்டவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.